நான் தான் உங்கள் மனக்குட்டி ஸ்டோரியோட மறுபேரு. இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தா எங்கள் பாட்டி தான் வந்திருக்காங்க. இவங்க வந்து ஒரு யூடியூப் சேனல் ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த யூடியூப் சேனலுக்கு பேர் குக்கு வித் கில்லாடி. அதில் வந்து நிறைய தமிழ் வீடியோலாம் போட்டுட்டு இருக்காங்க. நம்ம இன்னைக்கு வேலை செஞ்சு கேட்டுக்கிட்டு இருந்தது நமக்காக இங்கே வந்து சமைக்க போகிறாங்க. பாட்டி, இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கி நாட்டுக்கோழி ரசம் வைப்போம்.
சரி பாட்டி, சரி வாங்க பார்க்கலாம். நாட்டுக்கோழி ரசம் எப்படி பாட்டி செய்யறது?
நான் செஞ்சு காமிக்கவா எப்படி செய்கிறேன்னு?
ஆ சரி பாட்டி.
அதில் வந்து 3 வகை செய்யலாம்.
அப்படியா பாட்டி?
ஒரே இதில் 3 இது செய்யலாம். அது எப்படி செய்யறதுன்னு செஞ்சு காமிக்கவா?
ஆ சரி பாட்டி. என்னென்ன பாட்டி பண்ணணும்?
நாட்டுக்கோழிக்கு தேவையானது வந்து முன்னாடி சோம்பு, உளுந்தம்பருப்பு, மிளகு, வெள்ளைப்பூடு, வெங்காயம், கருவேப்பிலை, அவ்வளோதான்.
ம் ம் ம்
ஆனால் தக்காளி போடுறதில்ல.
ஆ சரி பாட்டி.
தக்காளி போடாத நாட்டுக்கோழி ரசம் செய்ய போகிறோம்.
ஆ
சரி, அடுப்பை பற்ற வைப்போமா? ஃபஸ்ட்டு
ஆ சரி பாட்டி.
பற்ற வச்சாச்சு. காஞ்ச உடனே எண்ணெயை ஊற்றணும் ஃபஸ்ட்டு.
ஆ சரி பாட்டி.
ஒரு 5 ஸ்பூன் ஊற்றி காஞ்சிருச்சு.
ம்
சோம்பு கொஞ்சம் போடணும், உளுந்து கொஞ்சம் போடணும்.
ம்
போட்டுட்டு தக்காளி போடக்கூடாது.
ம்
தக்காளி போடாத ரசம், ஆனால் சூப்பராக இருக்கும் வாசம்.
ஆனால் எங்கள் வீட்டில் பாட்டி வச்சது நாட்டுக்கோழி நட்டோன்னா நல்லா இருக்கும் இல்லை பாட்டி?
ஆமாம் ஆமாம், ஃபேமஸ்.
மட்டும்.
உளுந்து நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தை போடுறோம்.
சரி பாட்டி.
வெங்காயத்தை போட்டு அப்புறம் வெள்ளைப்பூடு போடணும். போட்டுட்டு அப்புறம் வெள்ளைப்பூடு போடணும். நல்லா ரெண்டும் வெந்தோடனே கருவேப்பிலை போட்டுருவோமா?
சரி பாட்டி, போட்டோம் பாட்டி.
ஆ ஆ
இது எவ்வளோ நேரத்தில் பற்றி செய்ய முடியும்?
சிக்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வந்துடும். இது நாட்டுக்கோழின்னா கண்டு கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம அமைதியாக சிம்மில் வச்சு அது பாட்டுக்கு வெந்துக்கிட்டு இருக்கலாம்.
சரி பாட்டி.
இப்போ நம்ம வந்து நாட்டுக்கோழியை அள்ளி போடணும்.
எல்லாத்தையுமே போட்டுடலாமா பாட்டி?
ஆமாம், எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டிட்டு அப்புறம் மிளகா பொடி மல்லிப்பொடி போடணும். நாட்டுக்கோழி வந்து நல்லா இப்போ வதங்கிருச்சு. இப்போ என்ன பண்ணணும், மஞ்சள் பொடி போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு அப்புறம்
ம் சரி பாட்டி.
மிளகா பொடி வந்து 3 ஸ்பூன், கொஞ்சம் பெரிய ஸ்பூனில் போட்டு மல்லிப்பொடி வந்து ஒரு 4 ஸ்பூன் போடலாம். போட்டு ஒரு 2, ரொம்பவும் கிண்டக்கூடாது, ஒரு 4 கிண்டு கிண்டுனோடனே தண்ணியை ஊற்றிடணும்.
ம்
தண்ணி ஊற்றிடுவோமா?
ஊற்றிடலாம் பாட்டி. உப்பு போடணுமா பாட்டி?
உப்பு போடணும்.
கல்லுப்பு தரணும் பாட்டி.
கல் உப்பு. கல் உப்பு தான்.
சரிங்க பாட்டி.
பார்த்து பார்த்து.
என்னங்க பாட்டி கல்லுப்பு?
சரி, கல் உப்பு ஒரு 2 ஸ்பூன் கம்மியாக போடுவோம். அப்புறம் பத்தலைன்னா போட்டுக்குவோம்.
வேன் பாட்டி.
மூடி வச்சுட்டு கடைசி.
ம்
இப்போ நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ம்
நம்ம வேணும்னா இட்லி, தோசை, சாதம் எல்லாத்தையும் கெட்டியாக நம்ம ஊற்றி சாப்பிடணும்னா ஊற்றிக்கலாம்.
சரி பாட்டி.
ஊற்றிக்கிட்டு இந்த இது கோழியை வந்து அரித்து அள்ளி வச்சுக்கணும்.
ஆ, இது வந்து குழம்புக்கு.
குழம்புக்கு இதை நம்ம எல்லாத்தையும் அரித்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம சேர்க்க வேண்டிய பொருள்லாம் சேர்த்துட்டு அப்புறம் பிசைஞ்சு வச்சுக்கணும்.
ம்
வச்சுக்கிட்டு நம்ம இதில் தண்ணி ஊற்றினோம்னா ரசம் ஆயிரும்.
ம்
அந்த இதை அள்ளிடணும்.
ம் ம்
கோழியை அள்ளிட்டு அப்புறம் தண்ணியை ஊற்றணும். அது ரசம் ரெண்டாவது.
ம்
இது மூணாவது வந்து அதை பிசைஞ்சு வச்சு வறுக்கும்போது வறுத்தது. அவ்வளோதான்.
ஆ சரி பாட்டி.
மூணு இது செய்யலாம். இனிமேல் இதை எடுத்து தனியாக வச்சுக்கணும். கோழியை ஆமாம் அரித்து எடுத்து வச்சுக்கணும்.
அழிச்சு. சரி பாட்டி.
வச்சுக்கிட்டு ரசத்துக்கு தேவையான தண்ணியை ஊற்றி கொதிக்க விடுவோம். ரொம்பவும் கொதிக்க விடக்கூடாது, கொஞ்சமாக கொதிக்க விடணும்.
சரி பாட்டி.
இப்போ ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதில் மிளகு, வெள்ளைப்பூடு, சோம்பு நுணுக்கி அதில் போடணும். இந்த பொருள்கள் வந்து சோம்பு, மிளகு,
ம்
வெள்ளைப்பூடு. வெள்ளைப்பூடு பாதி போட்டால் போதும். தாளிக்கும் போது கொஞ்சம் போடணும்.
சரி பாட்டி.
போட்டுட்டு கொஞ்சம் வெங்காயம் போட்டு எல்லாத்தையும் நுணுக்கி ரசத்தில் போடணும்.
ஓகே பாட்டி. ஒரே இதை வச்சு மூணு விதமாக செய்யலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ரசம் வச்சாச்சு. நம்ம இந்த மசாலாவை அள்ளி போடணும். நம்ம தண்ணி ஊற்றினக்கிட்ட உப்பு பத்தாமல் இருக்கும். அதனால நம்ம லேசாக தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு இந்த மசாலா போட்டு மிச்ச மசாலாவை வந்து வறுவலுக்கு அதில் போட்டு பிசையணும். அப்போ தான் வாசமாக நல்லா இருக்கும் செய்யும்போது.
சரி பாட்டி.
அரிச்சு வச்சுருக்கிற கோழியில் வந்து நம்ம மசாலா அரைச்சோம்ல, ரசத்துக்கு போட்டோம்ல, அதை பாதி இதில் போட்டு கிண்டிட்டு ஒரு ஸ்பூன் மிளகா பொடி, ஏன்னா காரம் பத்தாமல் இருக்கும். ஒரு ஸ்பூன் மிளகா பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டு பிசைஞ்சு வச்சுக்கணும்.
சரி பாட்டி.
கொஞ்சமாக போட்டால் போதும்.
ம் பாட்டி.
கொஞ்சமாக போட்டுட்டு மல்லிப்பொடியும் கொஞ்சம் போடணும். போட்டுட்டு கொஞ்சம் பெசரிக்கணும் தண்ணி லேசாக ஊற்றி. இந்த ரசத்தை ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, ஆஃப் பண்ணிடுவோம்.
ம்.
ரெண்டாவது ஐட்டம் ரசம் ரெடி ஆயிடுச்சு. சரியா?
ஆ சரி பாட்டி.
இப்போ நம்ம மூணாவது ஐட்டம் செய்ய போகிறோம். இப்போ ஊற்றிட்டு
ஆ. தண்ணி.
நம்ம அதே சட்டியை கழுவிட்டு வச்சு திருப்பி வறுக்க போகிறோம். இப்போ சட்டியை காய வச்ச செஞ்ச சட்டியிலே திருப்பி அதை வச்சு ஒரு 3 ஸ்பூன் கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக இருக்கும்.
ஆ. எந்த எண்ணெய் பாட்டி?
கடலை எண்ணெய் தான்.
ஆ சரி பாட்டி.
அப்புறம் அதே சோம்பு 2 உளுந்தம்பருப்பு போடணும். சட்டி காஞ்சிரட்டும்.
ம். என்ன கரெக்டு.
சோம்பு போட்டு அப்புறம் உளுந்தம்பருப்பு.
சோம்பு கொஞ்சம் கொஞ்சம் உளுந்து.
ஆமாம், அவ்வளோதான்.
ம்.
அதுதான் வெங்காயம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை மூணையும் போட்டு நல்லா கிண்டி நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற அந்த வறுவலை தூக்கி நல்லா சுருள சுருள கிண்ட வேண்டியதுதான்.
சரி பாட்டி.
நல்லா செவக்கட்டும்.
ம்.
ஓரளவு நல்லா செவந்துருச்சு.
பொரிஞ்சிருச்சு பாட்டி.
செவக்கணும், செவந்தா தான் இந்த வாசனை வரும். இப்போ நம்ம வெங்காயத்தை போடணும் ஃபஸ்ட்டு.
சரி பாட்டி.
வெங்காயம், வெள்ளைப்பூடு, அப்புறம் கருவேப்பிலை
ஆ. ஆ. கருவேப்பிலை.
போட்டு நல்லா கிண்டிட்டு
ம்.
நல்லா வாசனை வரணும் கிண்டும்போது.
ம்.
இந்த கருவேப்பிலை வருதா?
இப்பயே வருது பாட்டி நல்லா.
இப்போ நம்ம இதை எடுத்து கொட்ட வேண்டியதுதான்.
ம். ஓகே பாட்டி. ம். வாசம் அப்படியே கம்முன்னு அடிச்சிடு பாட்டி. இப்பயே எனக்கு சாப்பிடணும் போல தோணுது பாட்டி.
அப்படியா? இது மாதிரி எல்லோரும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். செஞ்சுட்டு சொல்லுங்கள்,
ஆமாம், எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க.
செஞ்சு பார்த்துட்டு.
ஆமாம், செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம நல்லா தண்ணி இல்லாமையே வறுத்துக்கலாம். கொஞ்சம் சேர்ந்தாப்புல இருந்தாலும் நல்லாயிருக்கும்.
இப்போ மிளகா பத்தி மல்லி பொடி போடுமா பத்தி இல்லை போடுமா?
மிளகா பொடி போதும் போதும். அதான் போட்டேனே, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடியும் ஒரு ஸ்பூன் மிளகா. ஏன்னா முன்னாடி போட்டிருக்கோம்ல, அதனால் கொஞ்சம் போட்டால் போதும்.
ஆ சரி பாட்டி. உப்பு?
உப்பெல்லாம் பத்தலைன்னா போட்டுக்கலாம்.
சரி பாட்டி.
இந்த இதுகளுக்கு ரொம்ப மசாலா தேவையில்லை.
ம்
சோம்பு, மிளகு, வெள்ளைப்பூடு மூணும் சேர்த்து இந்த மாதிரி செஞ்சாவே போதும். அதுவே சூப்பராக இருக்கும்.
சரி பாட்டி. அவ்வளோதான்.
அவ்வளோதான், 3 டிஷ்ஷு பண்ணியாச்சு.
மூணு டிஷ்ஷு பண்ணியாச்சு.
ஆமாம். அது
இந்த மூணு டிஷ்ஷு பார்க்கும்போது எச்சி ஓடுது பாட்டி.
அப்படியா? டேஸ்ட்டு பாரு எல்லாத்தையும் மூணையும் டேஸ்ட்டு பாரு.
தேன் பாட்டி.
ஆ, எப்படி இருக்குது? நல்லா.
சூப்பராக இருக்கு பாட்டி.
சரி.
அடுத்து சிக்கன்.
ஆ,
ம்
அதுவும் நல்லா இருக்கா?
ஐயோ சரி நம்ம பாட்டி.
ஓ, அது எப்படி இருக்குன்னு சொல்லு சாப்பிட்டுட்டு. அதுவும் நல்லா இருக்கா?
அது என்ன சூப்பராக இருக்கு பாட்டி.
சரி சரி, thank you.
தாய்க்கு மட்டும் இன்னும் சூப்பராக இருக்கும் போதுக்கு.
ஆ ஆ, சாப்பிடுவோம்.
வாங்க நம்ம சேனலை கொண்டு போவோம்.
எனக்கு தான் பசிக்குது, சாப்பிடுவோம் வாங்க.
நாட்டுக்கோழி செய்ய முடியாதவங்க தாழ சிக்கனே செய்யலாம். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.